வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வர்க்கலாவை நல்லா ஃபுல்லாக சுற்றி முடிச்சாச்சுங்க. ரெண்டு நாள் ஃபுல் என்ஜாய்மெண்ட் ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறம் நம்ம மதுரைக்கு தாங்க வந்துருக்கேன். ஸோ வர வழியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த டெம்பிள் இருக்குது. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மலை பகுதியெலாம் சூப்பராக இருந்துச்சு. சரி ஓகே, இதே ஒரு விளாகாக போட்டுருவோம், வரது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோம்ல, போகிறத மட்டுமே நம்ம போடக்கூடாது, எனவே வரதும் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதே ஒரு வீடியோ மேக்கிங்காக எடுக்கிறேன். இது வந்து கேரளா ரோடுங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து நைட் டைம் வந்ததுனால நான் வீடியோ எடுக்கலை. ஸோ பகல் டயத்தில் கேரளா ரோடு எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பலாம் பெரிய அளவுக்கு நம்ம ஊர் மாதிரி பைபாஸ் அந்த மாதிரிலாம் இருக்காது, நார்மலாக போட்டிருப்பாங்க. இயற்கையை பெருசாக அழிக்க மாட்டாங்க. இது அவங்களோட ஒரு ப்ரோட்டோக்கால் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஓகேங்க. ஸோ ரோடு இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னோடய கேமரா கொஞ்சம் மேலே தூக்குறேன், ஏன்னா ஆல்ரெடி என்னோடய வியூவர்ஸும் சொல்லிட்டாங்க கொஞ்சம் மேலே தூக்கி எடுத்து பழகுங்கன்னு. ஓகே, அதுக்கேற்ற மாதிரியே பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம போய்க்கிருக்க ரோடு பார்த்திங்கன்னா கரெக்டாக varkala ரோடு தாங்க. ஸோ varkala வந்து நாங்கள் தங்கின ரூம்லேருந்து பிரிஞ்சு போய்க்கிருக்கோம். லொக்கேஷனில் நம்ம குட்டி சாத்தானில் இது போட்டோம், என்னது மதுரைன்னு போட்டாச்சு. அதில் கல்லுப்பட்டியில் என்னோடய ஃப்ரெண்டு போலீஸ் வந்து அங்கே இறங்க வேண்டிய இடம். ஸோ அவனுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக போட்டு போகணும். அப்படியே போகிறோம். சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி ஒரே போக்கில் போய்க்கிறீங்க பாப்பா. ஆனால் ரோடு பார்த்தீங்கன்னா சின்னமாக இருந்தாலும் ஃப்ரீயாக இருக்குல்ல ஓட்டுறதுக்கு. ஸ்பீடுமே பாருங்களேன், ஓரளவுக்கு நாற்பது ஐம்பதுக்குள்ளே வருது. ஆனால் நல்லா இருக்குங்க ஓட்டுறதுக்கு, கண்டிப்பாக நல்லாவே ரைட் பண்ணலாம். ரைட் பண்ணுற அளவுக்கு இருக்குது, நோ ப்ராப்ளம். ஓகே, அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருப்போம். ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வரும்போது நான் ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வரேங்க. இப்போ வரைக்கும் ரோடு மட்டும்தான் இருக்கிறனால என்னால் டக்குன்னு பிளாங்க் ஆயிடுச்சு, எதுன்னு நான் பேசுகிறேன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கேன். ஓகே, கொஞ்சம் இயற்கை காட்சி வரும்போது என்னோடய எக்ஸ்பிளனேஷன்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஓகேங்க. ஸோ இதுலேருந்து நம்மளோட இது பண்ணுவோம். ஸோ வர்க்கலாவை எப்படி என்ஜாய் பண்ணேன், எவ்வளோ செலவழித்தேன், ஃபஸ்ட்டு எவ்வளோ நேரத்தில் வந்தேன், உண்மையானதை சொல்லணும். சில பேர் வந்து இப்படி தான் வந்தேன், இவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ளே தான் முடித்தேன், அதெல்லாம் இங்கே வேலையால் எவ்வளோ கொண்டு வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ரா செலவாச்சு அப்படின்றத ஓப்பனாகவே சொல்கிறேன். ஸ்டார்டிங்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா கோ ரைடாக தான் வந்தோம். ஸோ ரெண்டு பேர் இருக்கிறதுனால ஃபுல் டேங்க் டேரெக்டாகவே பண்ணிட்டோங்க. சரிங்களா? ஃபுல் டேங்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நான் ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணேன், வரும்போது அவர் ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணுறாப்புல. ஸோ ரெண்டாயிரரூவா வந்து பெட்ரோலுக்கு மட்டுமே ஆகுது, அப் அண்ட் டவுன். ஓகேங்களா? ரெண்டாவது செலவு ரூம் வாடகை. ஒரு ரூம் பிடிக்கிறோம்னா நாலு பேர் ஷேர் பண்ணும்போது ரெண்டாயிரரூவா தான் ரூம் வாடகை, ஐநூறுரூவா. ஸோ ஐநூறு ஆயிரம் பெட்ரோலுக்கும் ரூமுக்கும். ரெண்டு நாள் ஸ்டே பண்ணாதனால ஆயிரரூவா ஆச்சு. சொல்ல போனால் ரெண்டாயிரரூவா வந்து நம்ம ஸ்டே பண்ணதுக்கும் பெட்ரோல் சார்ஜுக்கும் ஆகிப்போச்சுங்க. சாப்பாடு செலவு மொத்தம் மூணு நேரம் சாப்பிட்றோம். அதில் ஒரு நைட்டு மட்டும் தேவையில்லாமல் கொஞ்சம் அந்த வர்க்கலால் அந்த பீச் ஓரமாக சாப்பிட்டதுனால ஒரு வேளைக்கு மட்டும் ஒரு ஆளுக்கு மட்டுமே ஐநூறுரூவா ஆகிப்போச்சு. அதுவும் நூடுல்ஸ் என்ற பேரில் ஒன்று கொடுத்தா விளங்கவே இல்லை. ஆனால் ஐநூறுரூவா. அதனால தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இந்த மாதிரி கேரளா வந்தால் varkala அந்த மெயின் இதில் வாங்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி உள்ள இடத்துல நம்ம நார்மல் ஹோட்டல் உள்ள மாதிரி வாங்கினா தான் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அதில் கொஞ்சம் காசு போச்சு. இன்னுமே நீங்கள் அந்த தப்பை பண்ணிட வேண்டாம், முன்கூடியே வாங்கி வச்சுட்டு போயிருங்க, அவ்வளோதான் வேலை முடிஞ்சிச்சு. ஸோ அதில் ஒரு ஐநூறுரூவா போச்சுங்க. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு வந்துருச்சு. சாப்பாட்டுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் செலவு பண்ணிச்சிருந்தா ஒரு மிஞ்சி போனால் ஐநூறுரூவாக்குள்ளே முடிஞ்சிருச்சு. ஸோ அப்போ மூவாயிரரூவா முடிஞ்சிச்சு. இதுலேயே மூவாயிரரூவா முடிஞ்சிச்சு. கிளப்பு அந்த டீச்சர் அந்த மாதிரிலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து நாங்கள் செலவே பண்ணல. அதுக்கு அந்த ட்ரிக்ஸும் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவிலே இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுலேயுமே செலவு பண்ணல. ஸோ மூவாயிரரூவா வச்சு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டோம். மற்றபடி இளநீ குடித்தது, வாட்டர் மெலனு ஜூஸு, ஏதாவது பார்க்க புது ஐட்டமாக இருந்தால் அதை சாப்பிட்றது, அதில் வந்து ஒரு ஆயிரரூவா வந்துருச்சுங்க. ஸோ நாலாயிரரூவா ஆயிடுச்சு போச்சு. ஸோ இது வரைக்கும் நாலாயிரரூவா செலவழித்தோம். இதுதான் வந்து கரெக்டானது. ஸோ வர்க்கலாக்கு நாலாயிரரூவா இருந்தால் பைக் ரைடாக வந்து கோ ரைடராக பின்னாடி ஒருத்தன் வந்திருந்தால் மட்டும்தான் பாசிபிள், இல்லைன்னா அது அப்படியே டபுளாக மாறும். எல்லாத்துக்குமே நீங்கள் எக்ஸ்ட்ரா போகிற மாதிரி இருக்கும், எட்டாயிரரூவா மாறிடும். ஸோ நாலாயிரரூவா இருந்தால் பார்க்கலாம். இதில் இன்னொன்று ஆட் பண்ண வந்துட்டு ஜடாயு போகும்போது மட்டும் ஐநூறுரூவா அந்த ரோப்புக்கு மட்டுமே ஆச்சுங்க. எனக்கு அது கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஐநூறுரூவா ஏன் கேட்குறாங்க, நடந்தே போயிருக்கான்னு தோணுச்சு. ஆனால் வெயில் காலமாக கூட நான் நடக்கலை. இல்லைன்னா கண்டிப்பாக நான் ட்ரெக்கிங் போகிற ஆள் கண்டிப்பாக நடந்தே போயிருந்திருப்பேன். வெயில்னால என்னாலையும் தாங்க முடியல, என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் தாங்க முடியல. அதனால தான் வந்து அதில் ஒரு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்போ நாலாயிரத்து ஐநூறுரூவா ஃபைனல் இதுதான். அவன் ஃபைனல் இது மட்டும் இல்லைங்க, நாலாயிரத்து ஐநூறு போக இன்னொரு வாட்டர் ஆக்டிவிட்டி பண்ணான், அதுக்கு ஒரு ஐநூறுரூவா ஆகிப்போச்சு. ஸோ ஐயாயிரரூவா இருந்தால் water activity, Jatayu temple, Varkala night stay and காலையில் நம்ம கிளம்பி வர்றது. ஸோ ரெண்டு நாள் சேர்த்து பார்த்தோம்னா ஐயாயிரரூவா இருந்தால் வந்து மட்டும்தான் நம்ம varkala முழுசாக சுற்றி பார்க்க முடியும். இப்போ பெட்ரோல் போடும்போது கூட இப்போ என்னோடய ஃப்ரெண்டு தான் போடுறான். நான் வந்து வரும்போது நான் போட்டேன், இப்போ என் ஃப்ரெண்டு தான் போடுறான். ஸோ வாய்ஸ் ஓவர் கூட அதில் கேட்கும் பாருங்கள்.
போடுங்க போடுங்கண்ணே, தொள்ளாயிரம் வரைக்கும் போடுங்க.
போடலாம் போடலாம். இன்னும்
தொள்ளாயிரத்தி மூணாயிரம் போதும்.
இன்னும் கொஞ்சம் போடு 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 போட்டு விட்டு போட்டு போடுங்க போடுங்க. ரவுண்டு ஆயிரமா? ஆ போதும் போதும். ம் யாரும் ஜிபே ஒருத்த மாற்றி விடுங்க சொல்கிறான். காலி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு கார்டு கார்டு இது ஜிபே.
பை பை காடாமா காடாமா
இல்லை இல்லை ஜிபே ஜிபே. ஆ வச்சுருந்தா அந்த ஃப்ரெண்டு வா.
அங்கே எங்கே போகிறேன்?
ஆ இந்த வரேன் ஃப்ரெண்டு வரேன்.
எங்கே போகிறேன்? அதான் எங்கே போனேன் இப்போ?
மதுரை மதுரை.
மதுரைக்கு போகிறேன்.
ஓரளவு பெட்ரோல்லாம் போட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. இப்போ வந்து கரெக்டாக varkala தாண்டி போயிட்டோம். ஸோ மலை பிரதேசத்தில் இருக்க நடுவில் தென்காசிக்கும் கேரளாவுக்கும் நடுவில் உள்ள மலை பிரதேசத்தில் ஏற போய்க்கிருக்கேன். ஸோ இப்போ ஏற ஆரம்பிச்சிட்டேன். இன்னுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரைடை என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா வந்து இனிமேல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மலையை தான் காமிக்க போகிறேன். நீங்கள் ரைடை என்ஜாய் பண்ணிங்கன்னா அதை பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்போ தான் நம்ம வந்தால் இதை என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். என்னோடய வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்தேன்னா ரெண்டுமே கன்ஃபியூஷன் ஆயிரும். அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அதை என்ஜாய் பண்ணுங்கள். லாஸ்ட் இதில் வந்து என்னோடய வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஓகே, லாஸ்ட் இதில் வந்து பார்க்கலாம். பாய்.
ஐயோ, டயருக்கு வீட்டில் உள்ள போயிருக்கேன்டா வண்டி. சாப்பிட வேண்டியதான். வண்டியோட உள்ள போயிட்டு டபக்குன்னு வண்டியை பார்க் பண்ணி டேபிள் டைனிங் டேபிள் போயிருந்துனா. ஐயோ, அது டீ கடையில் கொஞ்ச நேரம் ஏதாவது சாப்பிடுவோமா?
ம்
டீ கடையில் ஏதாவது சாப்பிடுவோமா? வியூ நல்லா இருக்கும்.
அவங்க போயிட்டாங்க.
அவங்க போயிடுவாங்க, அவங்க நிற்க மாட்டாங்க நமக்கு. சுத்துறவன் வீட்டுக்கு வர அர்ஜென்ட்ல நம்ம அப்படியே பொறுமையாக ஒரு ஒன் ஒரு மணி நேரம் அப்படியே நம்ம தான் ஏன்னா அடுத்து வரோம்.
வியூ நல்லா இருக்கு. ஐயோ சூப்பராக இருக்கு. இங்கே
அங்கே கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா வியூ பாயிண்ட் நல்லா இருக்கு, அதனால் வருவியா. ஆ நாங்கள் நின்ற இடத்துட்ட வாங்க, கொஞ்சம் முன்னாடி வா போயிட்டு.
அது காட்டு எருமையா இல்லை வீட்டு எருமையா?
ஏ நாங்கள் நின்ற அந்த இடத்துக்கு வா திரும்பி போடா போடா.
அவங்க குளிப்போம் நாங்க கேட்டுக்க என்னன்னு.
ம் வெயில் தண்ணி இதாக ஹீட்டாக தான் இருக்கு.
அதான் அவங்க வரட்டுமா இல்லைனா
ம் ஓகே.
அவங்க அந்த மாதிரி டேர்னிங்ல ஒரு வீடியோ எடுக்கிறீங்களா?
ம்
ஆ அவங்களே கேட்ச் பண்ண மாதிரி. ஏய் எங்கடா இருக்கீங்க? ரொம்ப தூரமாக ஆளே காணோம். கீழே இறங்கிடுங்கடா. தினேஷ் எல்லாம் நின்று போவோன்றான்டா. நின்றுறா, இங்கே நின்றுறா.
எங்கிட்டு போறாங்க பார்க்கலையா? நான் தான் போறேன்.
நீ கல்லுப்பட்டி போடு, மதுரை போடாத, அது வேற ரோடு பிரிச்சு விட்டுரும்.
கடைசியாக நம்ம மதுரைக்குள்ளேயே வந்துட்டோங்க. இங்கேருந்து பார்த்தாவே தெரியும், வேலம்மாலெல்லாம் தாண்டி வந்துட்டோம். வர வழியில் ஏர்போர்ட்டுக்கிட்ட நின்று பார்த்தேன், அந்த ஃப்ளைன் இறங்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தேன். வீடியோ ஷூட் பண்ணலாம் பார்த்தேன். ஆறு மணிக்கு ஃப்ளைட் ரெண்டு ஃப்ளைட் போட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன், வரவே இல்லைங்க. அது ஒரு சங்கடமாகவே இருந்துச்சு. சரி அது லாகப் பண்ணலாம் பார்த்தேன், முடியலை. சரி பரவாயில்ல இருக்கட்டும், இன்னும் ஒரு நாள் வந்து இன்ன வரைக்கும் ஃப்ளைட்டில் போனதில்லை, கண்டிப்பாக நான் போவேன், அது நம்பிக்கை இருக்குது. சரி அந்த ஃப்ளைட் இறங்குறதா பார்க்கலாம் பார்த்தா அதுவும் நமக்கு கிடைக்கல. பரவாயில்லைங்க, அதனால் சங்கடப்பட்டுருவோம்னு நினச்சிக்கிட்டீங்களா என்ன, வாய்ப்பே இல்லை. ஆனாலும் அதையும் ஒரு நாள் கண்டிப்பாக அந்த அது மேலே உட்காந்து ஒரு நாள் பயணம் பண்ணுறோம். ஒரு மிடில் கிளாஸ்காரருக்கு தான் தெரியும் அதோட இது. வேலைக்கு போகிறவனை விட அதை என்ஜாய் பண்ணுறக்காட்டி போகிறதோட அனுபவம் வேறுங்க. அதனால் கண்டிப்பாக ஒரு நாள் போகிறோம், அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். ஓகே, இப்போ நம்ம மதுரையில் ஸ்டார்டிங் அந்த பாலை இறங்கி வந்தாச்சு. இப்போ ரவுண்டானா வரோம். இந்த ரவுண்டானிலேருந்து கொஞ்சம் தூரத்தை பார்த்தோம்னா நம்மளோட யானைமலை தெரிஞ்சிருவாப்புல. யானைமலை தெரிஞ்சிட்டாலே நம்மளோட ரூமும் அங்கே தான் இருக்குது. அதனால் பக்கத்தில் வந்த மாதிரி ஒரு ஃபீல், ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அந்த வீட்டுக்கு வரும்போது ஒரு சந்தோஷம், அந்த ஃபீலோடு தான் இருக்கேன். ஓகே, இப்போ அந்த ரவுண்டானை தாண்டி அப்படியே வண்டியை ட்ரைவ் பண்ணி போய்க்கிருக்கேன். ம் இங்கேருந்து பாருங்கள், ஃபுல் வியூவில் தெரியும். ஆனால் யானைமலை வந்து சிறுசாக தெரியும் இங்கேருந்து பார்க்கும்போது. போக போக பார்த்தீங்கன்னா அப்படியே யானைமலையோட ஹைட் அப்படியே அழகாக அப்படியே சொலி சொலிப்பாப்புல. எனக்கு யானைமலைனா ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாக வந்ததுக்கப்புறம் அதை அந்த மொத்த யானைமலையோட டிஸ்டன்ஸ் வந்து நாலு கிலோமீட்டர். கீழே இருந்து மேலே அளவு எடுக்கும்போது ஒரு கிலோமீட்டர். அதை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அதுவும் பயங்கரமாக பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை ஒன்று. ரெண்டாவது, எங்கள் ஊர் நேட்டிவ் பிளேஸில் உள்ள ஒரு சி திருமலை கோவில், சிவன் கோவில், ஜடவர்மான் கட்டிய பாண்டியர் கோவில், அந்த இதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கும் எனக்கு ஃபாலோவர்ஸ் நல்லா வந்ததுக்கப்புறம் தான் நான் பண்ணுவேன்ற ஒரு குறிக்கோளோடு இருக்கேன். எப்போ அது வருதோ கண்டிப்பாக நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி கரெக்டாக காமிப்பேங்க. ஸோ உங்கள் கையில் தான் இருக்குது, ஃபாலோவர்ஸ் கையில் தான் இருக்குது. யார் யார் அதிகமாக பண்ணுறீங்களோ அதுக்கப்புறம் நான் நல்லா பண்ணலன்ற ஒரு முடிவில் இருக்கேங்க. சரிங்களா? ஓகே, ஸோ அப்படியே போயிட்டே இருக்கேன். இப்போ பார்த்தா பார்த்தீங்கன்னா ரோடு பார்த்தீங்கன்னா அந்த இதுலேருந்து பிரிஞ்சு நம்மளோட பாண்டிய ஐயா கோயில் வழியாக போய் அந்த ஐடி ஹெச்சிசிஎல் அந்த பக்கம் போய் நம்ம இதில் போய் இருக்காங்க இப்போதைக்கு.
இப்போ வரைக்கும் ரைடு சூப்பராகவே போய்க்கிருக்கு. சொல்லப்போனால் மதுரையை வந்து ரீச் பண்ணிட்டோம். மீனாட்சி மிஷின் வரப்போது அந்த போர்டை பார்த்துட்டாலே நமக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும். ஓகே, நம்ம மதுரைக்குள்ளே வந்துட்டோம், ஒரு வழியாக நம்ம போன ரைடை கம்ப்ளீட் பண்ணி சேஃபாக வந்துட்டோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா. ஏன்னா ரைடருக்குள்ளே ஒரு ஒரு கஷ்டம் இருக்கிறது என்னென்னா, ஏ முடிச்சுட்டு கரெக்டாக வீட்டு போய் சேர்ந்துருவோமா, ஏன்னா எத்தனை இது ஆக்சிடென்ட் பார்க்குறோம் இல்லையா, அந்த ஒரு பதட்டம் இருக்கும். இருந்தாலும் அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியில் அதை காமிக்கிறது இல்லை. ஆனால் நான் இப்போ வரும்போது இந்தா கை காமிக்கிறேன் இல்லையா, எதுக்கு வந்துட்டேன், மதுரைக்கு வந்துட்டேன்டா, கேரளா போனாலும் அடுத்த ஸ்டேட்டு போனாலும் வந்துட்டோம்ல நம்ம ஊருக்கு அப்படின்ற மாதிரி. ஓகே, கேரளா எப்படி இருந்துச்சு கேட்டிங்கன்னா லாஸ்ட் ரிவ்யூவில் சொல்கிறேன், சூப்பராக இருந்துச்சுங்க. என்ன அவங்களோட கல்ச்சர் வேறு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்க டிஃப்ரெண்ட்டாக சோசியல்.